ஜன்னல் வழியாக பார்த்துக் கொண்டிருந்த காயத்ரியின் பார்வை அர்ஜுனின் கூர்மையான கண்களோடு சங்கமித்தன. அவன் லேசாக கண்ணடித்தான். காயத்ரியின் உடல் முழுவதும் நடுங்கியது. அவள் உடனே திரும்பி ஜன்னல் ஸ்கிரீனை இறக்கிவிட்டாள். ஆனால் அவள் உள்ளம் வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. அர்ஜுன் சிரித்தபடி திரும்பி நடந்தான். அவன் அடிகள் ஒவ்வொன்றும் அந்த வீட்டில் இன்னொரு புயலை கொண்டு வந்தது போல் இருந்தது.
வீட்டுக்குள் பரபரப்பு ஆரம்பித்தது. அர்ஜுன் பணத்தை வைத்துச் சென்ற அந்த நொடியிலிருந்து வரலட்சுமி கல்யாண வேலைகளில் முழுமையாக மூழ்கிவிட்டாள். பெரிய மண்டபம் வேண்டும் என்று சொல்லி மண்டபத்திற்கு முன்பணம் கொடுத்தாள். சமையலுக்கு ஆட்கள், அலங்காரத்திற்கு வியாபாரிகள், சாப்பாட்டுக்காரர்கள் எல்லாம் ஒரே மூச்சில் ஏற்பாடு செய்யப்பட்டன. இரண்டு நாட்களில் அந்த வீடு ஏழைகளின் வீடல்ல, செல்வந்தர்களின் வீடு போல் மாறிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த வீட்டு சத்தங்களிலும் சிரிப்புகளிலும் கலந்து கொள்ளாதவள் ஒருத்தி காயத்ரி. அவளது உள்ளத்தில் எழுந்த புயல் இரண்டு நாட்களில் கல்யாணமா என்றே சத்தமாக கேட்டது. அண்ணன் குமார் வந்து இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பமா என்று ஒருமுறை கேட்பாரோ என்று அவள் காத்திருந்தாள். கேட்டிருந்தால் மறுத்திருப்பேன் என்பதில் அவளுக்கு சந்தேகம்.